கூலி ஜாஸ்தி கேட்ட ஒரு யூனியன் லீடர், அவனை நாய் சுடுற மாதிரி சுட்டு கொன்னுட்டு அடுத்த நாள் மடையில குத்தி நின்னு பார். அவனை நிறுத்த சொல், நான் நிறுத்துறேன். ஒரு அப்பாவி கிழவன், அவனை ஜெயிலுக்கு கூட்டிட்டு போய் அடிச்சு கொன்னுட்டு தற்கொலைன்னு சொன்னான் பார். அவனை நிறுத்த சொல், நான் நிறுத்துறேன். கோணியும் தகர டப்பாவையும் கூரையா வச்சுட்டு வாழ ஜனங்களுக்கு மத்தியில புல்டோசரை விட்டு அடிச்சான் பார் ஒரு சேட் கம்நாட்டை. அவனை நிறுத்த சொல், நான் நிறுத்துறேன். உங்க அம்மாவை நடுராத்திரில சுட்டு கொன்னான் பார். அவனை நிறுத்த சொல், நான் நிறுத்துறேன். இதெல்லாம் நாங்க என்ன வேணும்னா செய்யறோம், வேற வழி இல்லடா கண்ணா.
நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, நீங்க செய்யறது தப்புன்னு உங்களுக்கு தோணல?
தப்பு இல்லம்மா, நாலு பேர் சாப்பிட உதவுன்னா எதுவுமே தப்பு இல்லை.